வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, 56,000 பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவர்கள் நாடு கடத்தப்பட்டிருக்காங்க பாகிஸ்தானியர்கள் அப்படிங்கிற மாதிரியான செய்தியை கேள்விப்பட முடியுது. சவுதி அரேபியாவில் பிச்சை எடுத்துக்கொண்டிருந்த பாகிஸ்தானை சேர்ந்த 56,000 பேர் நாடு கடத்தப்பட்டிருக்காங்களாம். சுற்றுலா விசாவில் வந்து அங்கே பிச்சை எடுப்பதையே தொழிலாக மாற்றி இருந்ததால் அந்த சவுதி அரேபிய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்காங்க. 56,000 பேரை பிச்சை எடுத்துக்கிருந்த பாகிஸ்தானை சேர்ந்தவர்களை இப்போ பாகிஸ்தானுக்கே நாடு கடத்தியிருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இப்போ TR Balu மற்றும் திமுக கூட்டணி கட்சியை சேர்ந்த எம்பிக்கள் குழுவாக இப்போ குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு போயிருக்காங்க. மாளிகையில குடியரசுத் தலைவருடைய செயலாளர் இருக்காங்களே, அவங்க கிட்ட ஒரு மனு வந்து கொடுத்துருக்காங்க. இதன் பின்னணி என்ன அப்படின்னா, கும்பகோணத்துல கலைஞர் பல்கலைக்கழகம் அப்படிங்கிறத உருவாக்க போறோம் அப்படின்னும், அந்த கலைஞர் பல்கலைக்கழகத்துடைய வேந்தராக முதல்வர் தான் இருக்க போறாரு, இணை வேந்தராக உயர்கல்வித்துறை அமைச்சர் தான் இருக்க போறாரு, பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தரை அரசாங்கமே நியமிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டப்பேரவையில ஒரு மசோதாவை நிறைவேற்றிருக்காங்க. தீர்மானத்தை நிறைவேற்றி அதை கவர்னருடைய ஒப்புதலுக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. கவர்னர் என்ன பண்ணிட்டாரு, அதை குடியரசுத் தலைவருக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டாரு. இப்போ முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய உத்தரவின் பேர்ல TR Balu தலைமையிலான திமுக கூட்டணி கட்சி எம்பிக்கள் அடங்கிய குழு இப்போ குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு போய் கவர்னர் வந்து ஃபார்வர்டு பண்ண அந்த தீர்மானத்துக்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் வழங்கணும். அப்படி ஒப்புதல் வழங்கலை அப்படின்னாலும் காலம் தாழ்த்தாம விரைவாக அதை ஆளுநருக்கே திருப்பி அனுப்பணும். இது ரெண்டுல குடியரசுத் தலைவர் ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு TR Balu குடியரசுத் தலைவர் மாளிகையில கோரிக்கையை வந்து முன் வச்சிருக்காரு. இது ஒரு பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. ஆக்சுவலா இதுல ரெண்டு டிபேட்டு. முதல் டிபேட்டு கலைஞர் பல்கலைக்கழகம் அப்படிங்கிறதுல ஃபர்ஸ்ட் டிபேட்டு. சமீபத்தில் வஉசி அவர்களுடைய பேத்தி மரகதம் அவர்கள் வெளிப்படையாக திமுக அரசாங்கத்தின் மீது ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாங்க. என்ன சொன்னாங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒரு பல்கலைக்கழகத்துக்காவது வஉசி அவர்களுடைய பெயர் சூட்டப்பட்டிருக்கா? இல்ல, ஏன் சூட்டப்படலை அப்படின்னு மீனாட்சி மரகதம் அவர்கள் சமீபத்தில் பேசி வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தாங்க. அட்லீஸ்ட் ஒரு லைப்ரரிக்காவது, ஒரு நூலகத்துக்காவது வஉசி அவர்களுடைய பெயர் சூட்டப்பட்டிருக்கா? இல்லை அப்படின்னு வீடியோ போட்டிருந்தாங்க. இப்போ மீனாட்சி மரகதம் அவர்களுடைய அந்த வீடியோவை ஷேர் பண்ணி, கும்பகோணத்தில் புதிதாக தொடங்கப்படக்கூடிய பல்கலைக்கழகத்துக்கு கலைஞர் பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சூட்ட போறீங்களே, ஏன் வஉசி அவர்களுடைய பெயர் சூட்டப்படலை அப்படின்னு ஃபர்ஸ்ட் டிபேட் பாஜகவினர்லாம் கேள்விகள் எழுப்புறாங்க. இது ஒண்ணு. ரெண்டாவது என்ன, யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷனுடைய ரூல் படி யூனிவர்சிட்டினா அந்த யூனிவர்சிட்டிக்கு வேந்தர் யாரு? கவர்னர் தான். இது கான்ஸ்டிடியூஷன் கவர்னருக்கு கொடுத்திருக்கக்கூடிய அதிகாரம். அந்த அதிகாரத்தை ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் பறிக்க பார்க்குறாங்க அப்படின்னு பாஜக விமர்சனம் பண்றாங்க. சமீபத்தில் வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் அங்கே சட்டப்பேரவையில் பல்கலைக்கழகத்துடைய வேந்தர் மமதா பானர்ஜி தான், முதல்வர் தான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மாதிரியே அங்கே ஒரு தீர்மானத்தை போட்டு சட்டப்பேரவையில் அதை கவர்னர் ஒப்புதலுக்காக அனுப்பி வச்சாங்க. கவர்னர் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வச்சாரு. குடியரசுத் தலைவர் வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் சட்டப்பேரவையில் போட்ட தீர்மானத்தை நிராகரிச்சிட்டாங்க பிரசிடென்ட் திரௌபதி முர்மு அவர்கள். அதே தான் இங்க தமிழ்நாட்டுக்கும் நடக்க போகுது. கலைஞர் பல்கலைக்கழகத்துடைய வேந்தராக முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானம் போட்டிருக்கீங்களே, அதை டெஃபினட்டா பிரசிடென்ட் திரௌபதி முர்மு அவர்கள் நிராகரிச்சிருவாங்க. என்னதான் TR Balu அவர்கள் தலைமையிலான குழுவை ராஷ்டிரபதி பவனுக்கு அனுப்புனாலும் இதுதான் ரிசல்ட் வரும், கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போட இது பாஜக திமுக இடையே பெரிய ஒரு டிபேட்டா மாறி இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் முடிஞ்சு வரைவு வாக்காளர் பட்டியலை எலெக்ஷன் கமிஷன் வெளியிட்டிருக்காங்களே, 97 லட்சம் பெயர்கள் அந்த பட்டியலிருந்து நீக்கப்பட்டிருக்கு, வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டிருக்கு. நம்ம போன வீடியோலேயே சொல்லியிருந்தோம், மக்கள் யாரும் பேனிக் ஆக வேண்டாம், உங்களுடைய பேரு பட்டியலில் இருக்கா அப்படிங்கிறத பாருங்க. இல்லைன்னா அப்ளிகேஷன் நம்பர் 6 இருக்குல்ல, அதை ஃபில்அப் பண்ணி அதிகாரிகள்கிட்ட கொடுத்தா ஆன்லைன் மூலமாக கூட பண்ணலாம், இல்லை அப்ளிகேஷனை வாங்கி நேரடியாகவும் பண்ணலாம். உடனடியாக உங்களுடைய பேர் வந்து லிஸ்ட்டில் ஆட் செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளும் கிடைச்சிருக்கு. பீகாரில் 64-65 லட்சம் பேர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்துச்சு பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் இது மாதிரி ரிவிஷன் ப்ராசஸ்ஸு இது மாதிரி டைம் கொடுத்து மக்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு சேரணும்னா விடுபட்டிருந்தா சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. இப்போ தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்க மாதிரி ஜனவரி 18 வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி பீகாருக்கும் கொடுத்துருந்தாங்க. அந்த ரிவிஷன் ப்ராசஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கடைசி, அதாவது இறுதியாக வாக்காளர் பட்டியலை வந்து வெளியிடுவாங்க பார்த்தீங்களா. அப்போ பார்த்தீங்கன்னா 21,53,000 பேர் வந்து புதிதாக ஆட் செய்யப்பட்டிருந்துச்சு. அதாவது ஃபர்ஸ்ட் வரைவு வாக்காளர் பட்டியலை பீகாரில் வெளியிடும் போது 7,89,00,000 இருந்த எண்ணிக்கை 7,24,00,000 டிராப் ஆனிச்சு. பிறகு ரிவிஷன் ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் 7,42,00,000 உயர்ந்தது. அதனால பொதுமக்கள் பேனிக் ஆக வேண்டாம். உங்களுடைய பேர் இல்லைன்னா அப்ளிகேஷன் 6 மூலமாக பூர்த்தி செஞ்சு கொடுத்தீங்கன்னா உடனடியாக பேர் வந்து சேர்க்கப்படும். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.